இந்தியா இங்கிலாந்து மோதும் மூன்றாவது டெஸ்ட் நாளை ராஜ்கோட்டில் வந்துட்டு மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு நடைபெற உள்ளதுங்க. இந்த நிலையில் ஓவரால் ஐந்து டெஸ்ட், ஐந்து டெஸ்ட்டில் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும், கதையோட சுருக்கம் என்னென்னு தெரியும். ஐந்து டெஸ்ட்டில் ரெண்டு பேர் வந்துட்டு ஒவ்வொரு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க, ஈக்குவல் ஆகியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து வர்ற மூணு டெஸ்ட்டும் இந்தியா வின் பண்ணாங்கன்னா டபிள்யூடிசி பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் பிடிச்சி டுவெண்ட்டி ஃபைவ்ல வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனல் நடைபெற உள்ளதுங்க. டெஃபினட்டாக வந்துட்டு உள்ளே நுழைஞ்சிருவாங்க. பட் மூணு டெஸ்ட்டும் இந்தியா அதற்கு ஜெயிக்கணும். ஓகேவா? அந்த கோலில் தான் இருக்காங்க. இந்த நிலையில் முதன் முறையாக பிளேயிங் லெவன், அதாவது நாளைய மேட்ச் தேர்ட் டெஸ்ட் வந்துட்டு பிளேயிங் லெவன் ரோஹித் சர்மா நிருபர்கள் முன்னாடி அப்டேட் பண்ணியிருக்காரு. வேகப்பந்து வீச்சர் வீச்சாளர்களே இல்லாமல் ஸ்பின்னரை ஸ்பின்னரை மட்டும் முதன் முதை முதன் முறையாக தேர்வு பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க நம்ம ரோஹித் சர்மா. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு பிளேயிங் லெவனை வந்துட்டு டெஃபினட்டாக பார்க்கலாம். பென் ஸ்டோக்குமே என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பிளேயிங் லெவனை பார்த்துட்டு, அதாவது ரோஹித் சர்மா சொன்னதுக்கப்புறம் அந்த பிளேயிங் லெவனை தற்காலிகமாக அப்டேட் பண்ணுவாங்க இல்லையா, மிரண்டிருக்காரு. டெஃபினட்டாக வந்துட்டு நாங்கள் மூன்றாவது டெஸ்ட் வந்துட்டு இந்திய ஸ்பின்னரை சமாளிப்பது மிகப்பெரிய கடினம், அதுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேஞ்சர் சோனா அமையும் என்று அவர் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஓகே, இப்போ ரோஹித் சர்மா அப்டேட் பண்ணிய பிளேயிங் லெவன் எப்படின்னா விட்டு கொடுத்துருக்காரு. கேப்டனுக்கு இந்த பொறுப்பு வேணுங்க, விட்டு கொடுத்துருக்காப்புல. அதாவது கில் ஜெய்ஸ்வால் வந்துட்டு தொடக்க வீரராக இறங்குறாங்க. ஓகேவா? ஏன்னா ரோஹித் சர்மாவுக்கு செட் ஆகலை. அவர் பழைய மாதிரி தோனி கேப்டன்ஷிப் பண்ணும்போது ஐந்தாவது ஆர்டரில் பேட் பண்ணார் இல்லையா, அந்த பிளேஸ் எடுத்துக்கிட்டாருங்க. பட்டிதார் வந்துட்டு உள்ளே வந்திருக்காரு. கே எல் ராகுல் வந்துட்டு வெளியேறினதுனால கில், ஜெய்ஸ்வால், பட்டிதார் அண்டு சஃப்ராஸ் கான், ரோஹித் சர்மா கேஎஸ் பரத்தை தூக்கிட்டு சஃப்ராஸ் கானை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஜடேஜா, அக்சார் பட்டேல், அஸ்வின், குல்தீப் யாதவ் முதன் முறையாக நாலு ஸ்பின்னரோட ரோஹித் சர்மா இறங்குறாருங்க. ஏன்னா ராஜ்கோட் வந்துட்டு ஸ்பின்னருக்கு ராஜாவாக இருக்கும். இந்த ரீசனால் அதாவது ஸ்பின்னருக்கு வந்துட்டு ரொம்ப தழுத்தம் பண்ணுறாங்க. குல்தீப் யாதவ் செகண்ட் டெஸ்ட்டில் வந்துட்டு வேற மாதிரி பவுலிங் போட்டார்னு வைங்களேன். அதனால நாலு ஸ்பின்னரை கொண்டு வர இன்னொரு காரணம் அக்சார் பட்டேல், அஸ்வின், ஜடேஜா மூணு பேருமே வந்துட்டு தெளிவான பேட்ஸ்மேன்கள். இதை ஃபோக்கஸ் பண்ணியும் இந்த மூணு பேரை இறக்கியிருக்காரு. சேம் டைம் குல்தீப் யாதவ் வேகப்பந்து வீச்சாளர்கள் வந்துட்டு பும்ரா, சிராஜ் ப்ளே பண்ணுறாங்க என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. இந்த லெவன் பிளேயர் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக ப்ளே பண்ண போகிறாங்க நாளைக்கு டெஸ்ட்டில். பட் இந்த பிளேயிங் லெவனை பார்த்துட்டு தான் நாலு ஸ்பின்னர், அதாவது நாலு பேருமே மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், குல்தீப் யாதவ், ஜடேஜா, அக்சார் பட்டேல் நாலு பேருமே வெவ்வேறு வேரியேஷனில் போடுவாங்க. இந்த ஸ்பின்னரை சமாளித்து நாங்கள் மீண்டு வருவது மிகப்பெரிய கடினம் என்று பென் ஸ்டோக் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதாவது என்ன சொல்கிறது, வெற்றியை விட தோல்விக்கே அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் பென் ஸ்டோக்கே வெளிப்படையாக பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடராஜனுக்கு இடம் கிடைக்கும்னு நினைச்சோம். பட் அவர் பும்ரா கடைசி நேரத்தில் உள்ளே வந்ததுனால அவர் என்ன சொல்கிறது பெஞ்சில் இருப்பார் என்றும் தகவல் வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது டெஸ்ட் இங்கிலாந்தை எத்தனை நாளுக்குள்ளே சுருட்டி போட்டு இந்தியா மாசா வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.